நம்ம ஜெபம் செய்து கர்த்தருடைய வார்த்தைகளை கடந்து போகலாம். மகா கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, இயேசப்பா, வெளியில ஆண்டவரே, இயேசப்பா, வார்த்தையை பேசும்போது மாம்சமான காரியங்கள் ஒன்று வெளிப்படாதபடி ஆவிக்குரிய காரியங்கள் வெளிப்படவும் ஆண்டவரே, வார்த்தையை கேட்டு நடக்க கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென். இன்னைக்கு நம்ம என்ன காரியத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம்னா, நம்ம அநேக நாட்கள் வந்து நம்ம பேசியிருப்போம், கள்ள போதகர்கள்னு சொல்லி பேசியிருப்போம், இல்லைன்னா கள்ள தீர்க்கதரிசிகள் சொல்லி நம்ம வார்த்தையை கேட்டிருப்போம். இன்னைக்கு நம்ம என்ன காரியத்தை குறித்து பார்க்க போறோம்னா, கள்ள விசுவாசி. யார் கள்ள விசுவாசி? இந்த வார்த்தையை நம்ம தியானிக்கும் போது இந்த வார்த்தை நமக்கு அதிகமா குத்தப்படும். ஏன்னா இதுல இருக்கிற வார்த்தைகள் நமக்கும் ஒரு காரியங்கள் சம்பந்தப்பட்டு இருப்போம், நம்மளுடைய ஜப வாழ்க்கையில சம்பந்தப்பட்டிருப்போம், நம்மளுடைய ஜப சபைக்கு போற காரியங்கள்ல இந்த வார்த்தைகள் நம்ம வந்து சம்பந்தப்பட்டிருப்போம். அதாவது நம்ம அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்துல அந்த காரியத்தை பார்க்க போறோம். 8ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா சீமோன் என்ற ஒரு மனுஷன் நம்ம பார்க்கலாம். இந்த மனுஷன் வந்து ஒரு கள்ள விசுவாசியா ஒரு நல்ல விசுவாசியா அப்படின்ற ஒரு வசனத்தின் பிரகாரமா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதலாவது பாத்தீங்கன்னா நீங்க 1ஆம் வசனம் வாசிங்களேன்.
பெந்தெகொஸ்தே எனும் நாள் வந்தபோது
அப்போஸ்தலர் அக்கா, அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
அவனை கொலை செய்கிறதற்கு சவுலும் சம்மதித்திருந்தான். அக்காலத்திலே எருசலேமிலுள்ள சபைக்கு மிகுந்த துன்பம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர் தவிர மற்ற யாவரும் யூதேயா சமாரியா தேசங்களில் சிறைப்பட்டு போனார்கள்.
ஓகே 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 அப்போஸ்தலர்கள் தவிர மற்றவர்கள் பாத்தீங்கன்னா யூதேயா சமாரியா தேசங்களில் சிதறப்பட்டு போனார்கள். அதாவது என்னன்னா, இங்க அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் வாசிச்சீங்கன்னா கர்த்தர் சொல்லுவாரு, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல வரும்போது நீங்க யூதேயா சமாரியா மற்ற இடங்களை வந்து பரிசுத்த சாட்சியா வாழ்வீர்கள்னு சொல்லிட்டு. இங்க பாத்தீங்கன்னா ஸ்தேவான் நிமித்தமா கிறிஸ்தவர்கள் வந்து மரிக்க, ஸ்தேவான் மரிச்சது நிமித்தமா அப்போஸ்தலனாகிய பவுல் சவுலா இருக்கும்போது என்ன பண்றாருன்னா, அநேக கிறிஸ்தவர்களை சாவடிச்சு துன்பப்படுத்தும் போது சிதறி போகுது. அநேக பிரச்சனை, அநேக மக்கள் பாத்தீங்கன்னா சிதறி போறாங்க. இந்த சிதறி போற ஒரு இடத்துல ஒரு சுவிசேஷகராகிய பிலிப்பு தான் அங்க பார்க்க போறோம். 2ஆம் வசனம் வாசி.
தேவபக்தியுள்ள மனுஷர் ஸ்தேவானை எடுத்து அடக்கம் பண்ணி அவனுக்காக மிகவும் துக்கம் கொண்டாடினார்கள்.
3.
சவுலும் வீடுகள் தோறும் நுழைந்து புருஷரையும் ஸ்திரீகளையும் இழுத்து கொண்டு போய் காவலில் போடுவித்து சபையை பாழாக்கி கொண்டிருந்தார்.
சவுல் என்ன பண்றாரு, அங்க இருக்கிற எருசலேம்ல இருக்கிற கிறிஸ்தவர்கள்லாம் அவர் வந்து ரொம்ப பாழாக்குறாரு. நீங்க வந்து உபதேசம் பண்ணாதீங்க, நீங்க கிறிஸ்துவ பிரதிக்காதீங்க, நீங்க அந்த மதமாற்றம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி துன்புறுத்துற காரியம். ஏன்னா அவர் ஒரு யூதன், வைராக்கியமான யூதன். சோ வந்து இங்க மேசியான்றவங்கள மேசியா யாராவது மேசியான்னு சொன்னாங்கன்னா அவங்கள தண்டிக்கக்கூடிய காரியம். இங்க இயேசு கிறிஸ்துவ மேசியான்னு சொல்லும்போது அவர் ஒரு வைராக்கியம் நிறைஞ்ச ஒரு வாலிபனா இருக்கிறதுனால யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவ மேசியான்னு சொல்லி பிரசங்கிக்கிறாங்களோ அவர்களாம் துன்புறுத்தக்கூடிய காரியம். அடுத்த நாளாம் வசனம் வாசி.
சிதறி எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள்.
சிதறிப்போனவர்கள்
ஓகே. சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷ வசனத்தை பிரசங்கித்தார்கள். இன்னைக்கு நம்ம வாழ்ற வாழ்க்கையும் பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். மற்ற மதத்தார்களும் சரி, இல்லைன்னா சபையிலிருந்தும் சரி, இல்ல அக்கம் பக்கம் மக்கள் கிட்ட இருந்தும் சரி, நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம சிதறி போகலாம். ஒருவேளை நம்மளும் சிதறி போக காரியங்கள் வரலாம். எங்க நம்ம சிதறி போனாலும் நம்முடைய நோக்கத்தை மட்டும் நம்ம எப்பயுமே விட்டுறக்கூடாது. நம்மளோட நோக்கம் என்னன்னா சுவிசேஷத்தை அறிவிக்கிறது தான் நம்ம தலைமையில விழுந்த கடமைன்னு சொல்லி நம்ம 1 கொரிந்தியர்ல பாக்குறோம். சோ நம்ம வந்து எந்த காலம் எந்த டைம் கிடைச்சாலும் எந்த ஜனங்கள் புறஜாதி மக்கள் இருந்தாலும் அவங்க கிட்ட நம்ம எப்பவுமே சுவிசேஷம் சொல்றதுக்கு நம்ம ஆயத்தமா இருக்கணும். இல்ல சுவிசேஷர்கள் தான் சுவிசேஷம் சொல்லணும், பாஸ்டர்கள் தான் சுவிசேஷம் சொல்லணும்னு நம்ம நினைச்சோம்னா கர்த்தருடைய ராஜ்யம் வளரவே வளராது. நம்ம ஒவ்வொரு பிள்ளைகளும் கிறிஸ்துவோடைய சுவிசேஷம் சொல்லக்கட்டுறது நம்ம மேல இருக்க கடமை. அதனால நம்ம சுவிசேஷத்தை ஆயத்தமா இருக்கணும். இங்க பாத்தீங்கன்னா சிதறி போனாலும் அவங்களுடைய நோக்கம் பர்பஸ் என்னன்னா சுவிசேஷத்தை விடவே இல்லை. அடுத்த வருஷம் வாசிங்க.
அப்பொழுது பிலிப்பு என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான்.
ஓகே. இந்த பிலிப்பு யாருன்னா அப்போஸ்தலனாகிய பிலிப்பு கிடையாது. ஏன்னா அப்போஸ்தலர்கள் மேல் வசனத்திலே பாத்தீங்கன்னா அவங்க வந்து எருசலேம்ல இருப்பாங்க. அப்போஸ்தலர்கள் தவிர தான் இருக்கும். சரிங்களா? இந்த இது பாத்தீங்கன்னா 70 பேரா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா 120 பேரா இருக்கலாம், இல்லைன்னா அப்போஸ்தலனாகிய பேதுருவால ரட்சிக்கப்பட்ட 5000 பேர்ல ஒரு பிலிப்பா இருக்கலாம். சரிங்களா? அடுத்த வசனம் வாசிங்க அப்படியே.
பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள்.
அடுத்து.
அநேகரிலிருந்து அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேகர் திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். அந்த பட்டணத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று.
ஓகே. பிலிப் என்ற ஒரு சீசன், அதாவது பிலிப் என்ற ஒரு சீசன் போனதும் அங்க போய் சுவிசேஷம் சொல்றாரு. கர்த்தருடைய நாமத்தை கொண்டு அற்புதம் அதிசயங்கள் பண்றாரு. நோய் நொடிகள்லாம் போனதுக்கு அப்புறம் மிகுந்த சந்தோஷம் உண்டாகுது. சோ இங்க அடுத்து ஒரு மனுஷனை பார்க்க போறோம். அடுத்த வருஷம் வாசிங்களா? வாசிக்கணும். 9ஆம் வசனம்.
சீமோன் என்று மறுபேர் கொண்ட ஒரு மனுஷன் அந்த பட்டணத்திலே மாய வித்தக்காரனாய் இருந்து தன்னை ஒரு பெரியவன் என்று சொல்லி சமாரியா நாட்டு ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான்.
Okay, fine. Okay. இப்ப எங்க நாம் பார்க்க போறோம்னா சீமோன்ற மனுஷன். இந்த சீமோன்ற மனுஷனுடைய வாழ்க்கையை குறிச்சு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மொத வசனம் 9ஆம் வசனத்துல என்ன சொல்லுதுன்னா, அவன் மாயவித்தை காரனாகவும் தன்னை பெரியவன் என்று சொல்லி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிறிஸ்துவ பிள்ளைகிட்டும் பாத்தீங்கன்னா தான் பெரியவன்ற ஒரு திமிரு இருக்கும், இந்த பெருமை. சோ முதலாவது நம்ம ஒரு கள்ள விசுவாசியை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு முதல் அடிப்படையான விஷயம் என்னன்னா பெருமை. ஒருவேளை பெருமை நம்ம கிட்ட இருந்ததுன்னா நம்மளும் ஒரு கள்ள விசுவாசி. யாருக்குமே பெருமை இருக்கக்கூடாது. ஏன்னா பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் சொல்லி அநேகமான வசனங்கள் இருக்கு. இன்னைக்கு கிறிஸ்தவ சமுதாயத்தை பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கும் பெருமை. என்னதம்மா, நான் நல்லவன், நான் நல்லவன்ப்பா, நான் யாரு பிரச்சனைக்கும் போக மாட்டேன்ப்பா, நான் அமைதியா இருப்பேன்ப்பா, நான் யாரையும் பண்ண மாட்டேன்ப்பா, நான் ஜெபமும் பண்ணுவேன்ப்பா, நான் வேதமும் வாசிப்பேன்ப்பா, நான் நல்லவன், நான் நல்லவன் நம்ம எப்ப நினைக்கிறோமோ அப்பவே நமக்குள்ள பெருமை வந்துடும். நம்ம நல்லவன்றது கர்த்தர் ஒருத்தருக்கு தெரியும், மத்தவங்களுக்கு நம்ம சொல்லணும் அவசியமே கிடையாது. இன்னைக்கு நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம்னா, ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, ஒரு கிரியை வந்தாலும் சரி, நான் நல்லவன், நான் நல்லவன், நான் நல்லவன் சொல்லி தங்களை தாழ்மையே பெருமையா கொண்டு தேவனுக்கு எதிர்த்து நிற்கிற காரியங்கள். இங்க பாத்தீங்கன்னா இந்த சீமோன்றவன் என்னன்னா, தான் பெரியவன், தான் பெரியவன், தான் மாய வித்தை பண்றேன், நான் ஒரு செய்வில காரியங்கள் பண்றவன் அப்படின்னு சொல்றது மாத்திரம் இல்லாம, அவர் எந்த நாட்டுல இருக்கிறாரு? வாசிங்க, எந்த நாட்டுல இருக்கிறாரு? சமாரியா நாட்டு ஜனங்கள்
சமாரியா நாட்டு ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான்.
ஓகே, பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான். அதாவது யாரு? சீமோன்ற ஒரு பர்சன் பாத்தீங்கன்னா சமாரியா நாட்டுல இருக்கிறாரு. சமாரியர்கள் யாரு? சமாரியர்களுக்கும் யூதர்களுக்கும் என்ன வித்தியாசம் நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க, இருந்தாலும் சொல்றேன். சமாரியர்கள் பாத்தீங்கன்னா அவங்க கிட்டயும் பைபிள் இருக்கும், அவங்க கிட்டயும் பழைய ஏற்பாடு இருக்கும், அவங்களும் மேசியாவோட வருகை குறிச்சு அறிஞ்சிருப்பாங்க. கீழே இருக்கிற யூதேயா மக்களுக்கும் பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாடு பைபிள் இருக்கும், வசனம் இருக்கும். இந்த யூதேயாவுக்கும் சமாரியாருக்கும் என்ன வித்தியாசம்னா, யூதர்கள் பாத்தீங்கன்னா மற்ற புறஜாதி மக்களோட இணைய மாட்டாங்க, மற்ற இடத்துல பொண்ணு எடுக்க மாட்டாங்க, அவங்க யூதருக்குள்ளதான் பொண்ணு எடுப்பாங்க. ஆனா அந்த சமாரியர்கள் என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, நீங்க ரெகொபெயாம் காலத்துல நீங்க இதை பார்க்கலாம், மற்ற புறஜாதி மக்களோட பாத்தீங்கன்னா அவங்க களவு கொண்டு அந்நிய தெய்வங்களை வணங்கி அந்நிய காரியங்களை செய்வாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து சமாரியர்கள் தான். என்னன்னா இன்னைக்கு நம்ம வந்து தேவனுடைய வசனத்தை படிக்கிறோம், சபைக்கு போறோம், ஆனா இன்னமும் நம்ம என்ன பார்ப்போம்னா நேரங்காலம் பார்ப்போம். இன்னைக்கு என்ன நாலு நட்சத்திரம், ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தை எந்த எந்த நேரத்துல பிறந்தது, எந்த நட்சத்திரத்துல பிறந்தது, இல்லைன்னா ஒரு கல்யாணம் பண்றோம்னா எந்த நேரத்துல முகூர்த்தம் பார்க்கணும், எந்த நேரத்துல வந்து மாப்பிள்ளை வரணும், எந்த நேரத்துல பொண்ணு வரணும், எந்த நேரத்துல வந்து பையன் வரணும் அப்படின்னு சொல்லி, இல்லைன்னா பையனோட ஜாதகத்தை பாக்குறது, பொண்ணோட ஜாதகத்தை பாக்குறது, இந்த காரியம்லாம் பைபிள்லயே கிடையாது. ஆனா இன்னும் அநேக கிறிஸ்தவர்கள், அநேக ஊழியம் செய்யற பிள்ளைகளும் இதை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா சமாரிய வாழ்க்கை எல்லாமே செஞ்சிருவாங்க, ஆனா வசனம் என்ன மேல போட்டுருவாங்க, இது தேவனால் உண்டானது. சமாரியர்களே மனம் திரும்புங்கள். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் சமாரியர்களா தான் இருக்கிறோம். பல்லி விழுந்துச்சுன்னா பஞ்சாங்கம் பாக்குறோம், பூனை போயிடுச்சுன்னா ஐயோ நல்லது இல்லை கெட்டது அப்படின்னு சொல்லி நம்ம இன்னும் மற்ற பழைய பழைய குணங்கள் மாறாம பைபிள்ல இருக்கிற விஷயத்த மட்டும் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும் முக்கியமா. ஆனா பைபிள் இல்லாம நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள், ஏதாவது ஒரு கையை வெட்டிக்கிட்டோம்னா, ஒரு காதுல ரத்தம் வந்துச்சுன்னா, ஏதாவது ஒரு அபசரம் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்றோம், ஐயோயோ இந்த கிழமை இதாயிடுச்சு, இந்த கிழமை இதாயிடுச்சு, செவ்வாய்க்கிழமை அது இப்படி ஆயிடுச்சு, வெள்ளிக்கிழமை இதுவும் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அது மாத்திரம் இல்லாம ஞாயிற்றுக்கிழமை வந்தா ஐயோ ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் சண்டை போடுவாங்க, ஐயோ அமாவாசை பௌர்ணமி அப்படின்னு சொல்லி அநேக நாட்கள் நம்ம குறிச்சு குறிச்சு ஒரு சமாரியர்கள் வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டு இருக்கோம். இங்க இருக்கிற சீமோனும் பாத்தீங்கன்னா அது போலதான் ஒரு சமாரிய நாட்டுல ஒரு பெருமை நிமித்தமா இருக்கிறார். சோ முதலாவது காரியம் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு கிறிஸ்தவன் கிட்ட பெருமை இருந்ததுன்னா அவன் ஒரு கள்ள கிறிஸ்தவன், சரிங்களா? அடுத்ததா ரெண்டாம் வசனம் பாத்தீங்கன்னா அடுத்து வாசிங்களேன்.
தேவனுடைய பெரிதான சக்தி இவன்தான் என்று எண்ணி சிறியோர் பெரியோர் யாவரும் அவனுக்கு செவி கொடுத்து வந்தார்கள்.
என்ன, தேவனுடைய பெரிய சக்தின்னு அவன் சொல்ல மத்தவங்க நினைச்சிடறாங்க. இன்னைக்கு சபையில கூட சரி, ஒருத்தங்க பாட்டு பாடிட்டாங்கன்னா ஐயோ அப்பா உன்ன மாதிரி யாரும் பாட முடியாதுப்பா, ஒருத்தங்க பேசிட்டாங்கன்னா ஐயோ உன்ன மாதிரி பேச முடியாதுப்பா. இன்னைக்கு நிறைய பேருக்கு பெருமை வர்றதுக்கு காரணமே மக்கள் தான். அவனை உயர்த்தி உயர்த்தி பேசி அவனை மாதிரி கிடையாது இவனை மாதிரி கிடையாது, காம்ப்ரமைசன் பண்ணி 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 நம்ம காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய ஒரே ஒரு பர்சன் யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து கிட்ட மட்டும்தான். நம்ம இயேசு கிறிஸ்து யாராலும் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. நம்ம இயேசு கிறிஸ்துவோட ஒப்பிடும் போது நமக்கு அந்த பெருமைன்றதே வராது. ஏன்னா தாழ்மை குணம் எடுத்தாரு. அவ்வளவு பெரிய உலகத்தின் ராஜாதிபதி, செல்வமும் கனமும் அவர் கையில இருக்குது. ஆனா அவர் தாழ்மை குணம் எடுத்து வந்தாரு. இன்னைக்கு நிறைய பேர் இயேசு கிறிஸ்துவோட கம்பேர் பண்றது கிடையாது, மத்தவங்க கூட கம்பேர் பண்ணி நம்ம பெருமையா தான் காமிச்சு கொண்டிருக்கிறோம். அடுத்து 11ஆம் வசனம் வாசிங்களேன்.
அவன் அநேக காலமாய் தன்னுடைய மாய வித்தைகளினாலே அவர்களை பிரமிக்க பண்ணினதினால் அவனை மதித்து வந்தார்கள்.
என்ன மதித்து வந்தாரு? பெருமை. நம்ம பெருமையை குறிச்சு பார்க்கும்போது நிறைய விஷயம் பார்க்கலாம். சாத்தான் லூசிபர் அவன் என்ன பண்ணான்? அவனுக்கு நிறைய பேரு வர்ஷிப் லீடர்னு பேரு, விடிவெள்ளி, அநேகமான பேர் கொண்ட ஒரு மனுஷன், தேவ தூதனே பெருமை நிமித்தமா கீழே விழுந்து சாத்தானா மாட்டான் அவன் பாக்குறோம். இன்னைக்கு நம்மளாம் எந்த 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 ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம ஒரு விசுவாசி தான். ஒரு தேவ தூதனே பெருமை வந்து கீழே விழும் போது நம்ம ஏமாத்துறோம். நம்ம ஏரோது ராஜா பாக்குறோம். ஆசாரியர்கள் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுட்டு அவரு செஞ்சாரு. தேவனுடைய குரல், கர்த்தருடைய சத்தம் சொல்லி ஒரே அடி கர்த்தர் போட்டாரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா நேபுகாத் நேசார். இன்னைக்கு நேபுகாத்நேசார் பார்க்கும்போது நான் கட்டின மகா பாபிலோன் சொல்லி ஒரு பெருமையோட பாடினாரு. அதே இடத்துல அவர் நாய்கள், அது விலங்குகளை போல மாறினா சொல்லி வசனம் இருக்கு. தேவன் பெருமை உள்ளவருக்கு எல்லாருக்கும் உயர்த்தி நிற்கிறார். சோ முதலாவது நம்ம சுத்தி இருக்கிற ஜனங்கள் பெருமை உள்ளவர்களா இருந்தாங்கன்னா அங்க ஒரு கள்ள விசுவாசியா இருப்பாங்க. அடுத்து 12ஆம் வசனம் வாசிங்க.
தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
என்ன, அந்த அந்த சமாரியர்கள் என்ன பண்றாங்கன்னா, பிலிப் என்ற பிரசங்கத்தை கேட்டு மத்த ஜனங்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அதிசயங்களை பார்த்து ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க. 13ஆம் வசனம் வாசிங்களேன்.
அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று பிலிப்பை பற்றி கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களையும் பெரிய அற்புதங்களையும் கண்டு பிரமித்தான்.
பிரமித்தான். இங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இரண்டாவது நம்ம பார்க்க போற விஷயம், அதாவது மொதல் விஷயம் பெருமை பார்த்துட்டோம். ரெண்டாவது என்ன பாத்தீங்கன்னா வெளிப்படையான ரட்சிப்பு. அதாவது நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன்னு சொல்லி நம்ம வெளிப்படையா காட்டுறது, நம்ம செய்யற நன்மை, நம்ம செய்யற கிரியைகள், நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணணும்னா அது 4 பேர் பார்க்கணும்னு ஒரு செல்ஃபி எடுத்து போடுறது, நம்ம ஒரு ஊழியம் பண்றோம்னா அந்த ஊழியத்தை வந்து 4 பேர் பாக்குறாங்க சொல்லி 4 பேர் பாக்குற விதமா, 4 பேர் கேட்கலனா கூட அதை 4 பேர் வாண்டடா போயிட்டு நான் அந்த ஊழியத்துக்கு போயிட்டு வந்தேன், நான் அங்க போய் ஊழியம் பண்ணேன்னு சொல்லி தன்னுடைய ரட்சிப்பை வெளிப்படையா காட்டக்கூடியது. கர்த்தருக்குன்னு செய்ய வேண்டிய ஒரு ஊழியமும் சரி, கர்த்தருக்குன்ற வாழ்ற வாழ்க்கையும் சரி, தனிப்பட்ட முறையா இல்லாம 4 பேருக்கு 4 பேர் நம்ம மதிக்கணும், 4 பேர் நம்ம கிட்ட வந்து நம்ம இது செய்யணும். இப்போ எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, ஒருத்தங்க தனிப்பட்ட முறையில போகும்போது ஒருத்தங்க கீழே விழுந்திருப்பாங்க, ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஆனா இதே ஒரு 10 பேர் சுத்தி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தங்க கீழே விழுந்தாங்கன்னா ஓடி போயிட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா வெளிப்படையான ரட்சிப்பை காட்டுறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இங்க சீமோன் கூட பாத்தீங்கன்னா அவர் எடுத்த ஞானஸ்நானம் பாத்தீங்கன்னா, மற்றவர்கள்லாம் எடுக்கிறாங்களே, மற்றவங்கெல்லாம் விசுவாசிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நானும் விசுவாசிக்கிறேன், இது நிமித்தமா என்னையும் ரட்சிக்க வைப்பாங்க, என்னையும் 4 பேர் மதிப்பாங்க. ஏன்னா இப்ப இன்னைக்கு அநேக அரசியல்வாதிங்க நீங்க பார்க்கலாம். இந்த அரசியல்வாதிங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஹெல்ப் பண்ணாங்கன்னா தனிப்பட்ட முறையில ஹெல்ப் பண்ணலாம். அந்த ஹெல்ப் பண்ணிட்டு அதை 4 போஸ்ட் அடிப்பாங்க, அடுத்து பேனர் அடிப்பாங்க, அடுத்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்னு சொல்லி அநேக வலைத்தளங்கள்ல போட்டுக்கொண்டே இருப்பாங்க. ஏன்? ஏன்னா நம்ம வெளிப்படையா காட்டுறோம். இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர் கூட பாத்தீங்கன்னா, நான் கிறிஸ்தவன், இந்தா இவங்களுக்கு 100 முட்டை கொடுக்குறேன், நான் கிறிஸ்தவன் 100 பேருக்கு சாப்பாடு போடுறேன், நான் கிறிஸ்தவன் 100 பேருக்கு படிக்க வைக்கிறேன்னு சொல்லி வெளிப்படையான காட்டக்கூடியது. இன்னைக்கு நம்ம யாரெல்லாம் நம்ம செய்யற கிருபையை, நம்மளோட சத்தியத்தின் கிரியையை வந்து வெளிப்படையா காட்டுறவங்க யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களாம் கள்ள கிறிஸ்தவர்கள். சரிங்களா? அடுத்தது நீங்க வசனம் வாசிங்க, 13ல இருந்து 14ல இருந்து.
சமாரியர் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டதை எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டு பேதுருவையும் யோவானையும் அவர்களிடத்திற்கு அனுப்பினார்கள்.
ம் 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 ஆ ம் வாசிங்க அடுத்து.
இவர்கள் வந்தபொழுது அவர்களில் ஒருவனும் பரிசுத்த ஆவியை பெறாமல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே
ம் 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 ஞானஸ்நானம் பெற்றிருந்தார்கள். மாலா நீ படி மாலா.
இவர்கள் வந்தபோது அவர்களில் ஒருவனும் பரிசுத்த ஆவியை பெறாமல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானத்தை மாத்திரம் பெற்றவர்களாக கண்டு
ம் ம் ம்
அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்காக ஜெபம் பண்ணி.
ஓகே, என்ன பண்றாங்க, இந்த சமாரியால வந்து சுவிசேஷம் பரவுதுன்னு சொல்லிட்டு நம்ம எருசலேம்ல இருக்கிற போதகர்களுக்கு பேதுரு ஐயாக்கும் யோவான் ஐயாக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவங்க வந்து பார்த்துட்டு இவங்கெல்லாம் வந்து இயேசு கிறிஸ்து நாமத்துல ஞானஸ்நானம் மட்டும் தான் பெற்றிருக்காங்கன்னு சொல்லி அவங்க மேல அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு வந்து பரிசுத்த ஆவி நிரப்புறாரு. அடுத்த வசனம் வாசிங்களேன்.
அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள்.
ம் ம்
அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள்.
ம்
அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்த ஆவி தந்தருளப்படுகிறதை சீமோன் கண்டபோது அவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்து.
ம் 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 அவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்து. நம்ம மூன்றாவதா பார்க்க போற குணாதிசயம் என்னன்னா பணம். ஸோ நம்ம 1 தீமோத்தேயு 2 தீமோத்தேயு பார்க்கலாம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேரா இருக்குதுன்னு சொல்லிட்டு. இங்க ரெண்டாவது விஷயமா பாத்தீங்கன்னா, இவர் செய்யற மாய வித்தைகள்.
ஆமென்.
அப்ப அதாவது அப்போஸ்தலனாகிய பேதுரும் சரி, அப்போஸ்தலனாகிய யோவானும் சரி, அவங்க கைகளை வச்சு அவங்களுக்கு ஜெபம் பண்ணதுமே பரிசுத்த ஆவியினால் நிரம்புறாங்க. ஆனா இங்க சீமோன் என்ன பண்றாரு, அந்த வரத்தை பணத்தை கொடுத்து சம்பாதிக்கணும்னு சொல்லி நினைக்கிறாரு. இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா கிறிஸ்தவத்துக்கு வருவாங்க. எதுக்கு வருவாங்க கேட்டாங்கன்னா, நானுமே சரி பேசிக்கா நான் சொல்லிடுறேன், நானும் நல்லவன்லாம் கிடையாது.
ஓப்பனிங்ல நான் வந்த காரணம் என்னன்னா, நம்ம சர்ச்சைக்கு போனா நமக்கு பணம் கிடைக்கும், நம்ம ஜெபம் பண்ணா பணம் கிடைக்கும், நம்ம ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போனா பணம் கிடைக்கும், நமக்கு ஏதாவது பிரச்சனையா வேணும்னா எனக்கு பணம் கிடைக்கும். எப்பெல்லாம் எனக்கு வந்து கடன் வருதோ, எப்பெல்லாம் எனக்கு பண தேவை இருக்கோ, அப்பெல்லாம் நான் கடவுள்கிட்ட போவேன். கடவுள்கிட்ட போனா கடவுள் வந்து எனக்கு பணத்தை கொடுப்பார். இத்தனை நாள் என்னோட வாழ்க்கை அப்படிதான் இருந்தது. இன்னைக்கு நம்ம சபையிலும் சரி, அநேக சபைகளிலும் சரி, கர்த்தரை பணத்துக்காக தேடுற ஜனங்க தான். நான் கர்த்தர்கிட்ட போயிட்டேன், கர்த்தரை என்னை ஆசீர்வதிக்கிறார். எதிர்பார்க்கறது எல்லாமே ஆசீர்வாதம், ஆசீர்வாதம், பணம். இல்லைன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஒரு கார் வாங்குறாங்க, காரு பின்னாடி இது தேவனால் உண்டானது, இது தேவன் கொடுத்த கிஃப்ட், இவங்க கார் வச்சுன்னு இருக்கிறாங்க. நிறைய பேர் சொல்ற சாட்சி கூட எப்படி இருக்குன்னா, நான் கிறிஸ்துவ ஏத்துக்கிட்டேன், அதனால எனக்கு இது 10 லட்ச ரூபாய் கடன் போயிடுச்சு, எனக்கு வந்து 4-5 வீடு வந்துச்சு, எனக்கு வந்து பங்களா வந்துச்சு, கார் வந்துச்சு, சொத்து வந்துச்சு அப்படின்னு நினைச்சு தன்னை தானே அவங்க மேன்மைப்படுத்திக்கிறாங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாருன்னா அது இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதான் கண்டு ஒரு விஷயத்த மறந்துட்டு தன்னுடைய ஆஸ்தியை பார்த்து நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஓ சர்ச்சைக்கு போனா கார் கிடைக்குமோ, சர்ச்சைக்கு போனா வீடு கிடைக்குமோ, கிறிஸ்து கிட்ட போனா இதெல்லாம் கிடைக்குமோன்னு சொல்லிதான் நம்ம அநேக காரியங்கள் யோசிக்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய ஜெபம் கூட பாருங்களேன், இந்த கடன் தீரணும், இந்த பிரச்சனை தீரணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும், நகை வாங்கணும் அப்படின்னு தான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். நமக்கு என்ன தேவைன்னு பரமபிதா அறிஞ்சிருக்கிறா சொல்லி மத்தேயுவிலே கொடுத்திருக்கு. நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதீர்கள் என்று வசனமும் கொடுத்திருக்கு. அந்த வசனத்தை வாசிக்கிற நம்மளே நம்ம என்ன பண்றோம்னா, நமக்கு அது வேணும் இது வேணும்னு. தேவனுடைய சித்தமா இருந்தா அவர் எதனாலும் கொடுப்பாருன்னு சொல்லி நம்ம விசுவாசிக்கிறது கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் பணத்துக்காக தான் நம்ம தேவனை தேடுறோங்க. இப்படி பணத்துக்காக யாரெல்லாம் தேவனை தேடுறாங்களோ அவங்கெல்லாம் கள்ள கிறிஸ்து. அடுத்த வசனம் வாசி, நம்ம அடுத்த நாலாவது காரியமா பார்த்து முடிச்சிடலாம்.
நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்த ஆவியை பெறத்தக்கதாக எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான்.
என்றான். என்ன இன்னைக்கு நிறைய போதகர் என்ன பண்றாங்கன்னா, இதுதான் சபைக்கு வந்து ஊழியம் பண்ணிட்டாங்க. நிறைய போதகர் மாத்திரம் சொல்ல வர, நிறைய சுவிசேஷகர்கள் இருக்கலாம், நிறைய கிறிஸ்தவ பிள்ளைகளா இருக்கலாம். நான் முன்னாடி காமிச்சது கிறிஸ்தவர்களுடைய வேண்டுதல். இன்னைக்கு நிறைய போதகர் என்ன பண்றாங்கன்னா, பணம் சம்பாதிக்கிறதுக்காகவே ஒரு மீட்டிங், எனக்கு ஒரு கால் வந்தது, பிசினஸ் மீட்டிங் கால்னு. இந்த பிசினஸ் மீட்டிங் காலுக்கு நீங்க 5000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா, பைபிளிட்டிக்கல் ரீதியா நான் எனக்கு பிசினஸ் நான் உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு நான் சொல்லி தருவேன், உங்களை ஆண்டவர் எப்படி ஆசீர்வதிப்பார் நான் சொல்லி தருவேன். ஏன் ஆண்டவர் என்ன ஆசீர்வதிப்பார், நான் உண்மையா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும், இந்த அட்வைஸ் எனக்கே போதுமே, இதுக்கு ஏன் நடுவில் ஒரு மீடியேட்டர் எனக்கு வந்து இது ஏன் ஒரு பிசினஸா மாத்தணும்? இன்னைக்கு நிறைய சபைகள் வந்து ஆத்மா ரட்சிப்பு இல்லாம பிசினஸ் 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 தான். இத்தனை ஆத்மா வரணும், இத்தனை ஆத்மா கிட்ட இருந்து இவ்வளவு காணிக்க வரணும், இத்தனை ஆத்மா கிட்ட இருந்து இவ்வளவு தசமபாகம் வரணும், மாசம் ஆனா சபைக்கு இவ்வளவு பணம் வரணும், இந்த பணத்தை நான் என் வீட்டுல போட்டு என் வீடை கட்டணும் அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க. தவிர நம்ம பணத்தை இந்த பணத்தை எப்படி சபைக்கு யூஸ் பண்றது, இந்த பணத்தை எப்படி ஆத்துமாக்களை யூஸ் பண்றது, இந்த பணத்தை எப்படி விதவைகளுக்கோ திக்கற்ற பிள்ளைகளுக்கோ யூஸ் பண்ணுது, இந்த பணத்தை வச்சு நம்ம கிராமத்துல நம்ம வசிக்கிற பகுதியில தாழ்த்தப்பட்ட பிள்ளைகளுக்கு எப்படி ஆகாரம் போடுறதுன்னு சொல்லி யோசிக்கிற காரியங்கள் குறைஞ்சு கொண்டே இருக்கிறது. முன்னாடி பாருங்க, வெள்ளைக்காரங்களை பாருங்க, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, வெள்ளைக்காரங்களை பாருங்க, ஃபாரினர்ஸ் பார்க்கும்போது தன்னுடைய ஆஸ்தி சொத்து எல்லாத்தையும் கொண்டு வந்து வித்து வித்து இங்க இந்திய தேசத்துல அநேக ஜனங்களுக்கு கொடுத்தாங்க, அநேக காலேஜ் கட்டினாங்க, அநேக முகாம் கட்டினாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்கள் என்ன பண்றாங்க, நம்மளுடைய சொத்து ஆஸ்தி அந்தஸ்தை தலைமுறை தலைமுறையா சேர்த்து வச்சுன்னு இருக்கிறோம்.
இதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னா பணம். யாரெல்லாம் பண ஆசை பிடிச்சவங்களா இருக்கிறாங்களோ அவங்களா கள்ள விசுவாசி. அடுத்து வாசிங்களேன்.
பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியால் உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போக கடவது.
நீ சபைக்கு வந்து பணத்துக்கோசம் வந்தீங்கன்னா உங்க பணத்தோட நீங்களும் நாசமா போவீங்கன்னு பேதுரு ஐயா சொல்றாரு. அடுத்த வசனம் வாசிங்க.
உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் இராதபடியால் இந்த விஷயத்திலே உனக்கு பங்கும் இல்லை, பாகமும் இல்லை.
பாகம் இல்லையா? ஆகையால்
ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள். ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம்.
ஓகே, இங்க நம்ம லாஸ்டா நாலாவது பாயிண்ட் பார்க்க போற விஷயம் என்னன்னா, பாவத்தை குறிச்ச மனம் திரும்புதல் கிடையாது. இங்க யோசிச்சு பாருங்க, நல்லா போல்டா ஐயா சொல்றாரு, பேதுரு ஐயா சொல்றாரு, நீ செஞ்ச காரியம் தப்புப்பா, நீ மனம் திரும்பு, நீ மனம் திரும்பி தேவன்கிட்ட போய் மன்னிப்பு கேளு, ஒருவேளை ஆண்டவர் உன்னை மன்னிக்கலாம். இன்னைக்கு நிறைய பேர் என்னன்னா தான் செய்யற பாவம் துணிகரமா இருக்கும், டிவி பார்ப்போம், போன் நோண்டுவோம், இச்சையான காரியம் இருக்கும், பொய் சொல்லுவோம், திருடுவோம், மாம்சமான காரியம் எல்லாம் செய்வோம். ஆனா நம்ம செஞ்சுட்டு இந்த வார்த்தை ஒரு வசனம் மூலியமாவோ இல்லைன்னா ஒரு நபர்கள் மூலியமா நமக்கு வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, கர்த்தர்கிட்ட போய் மன்றாடி ஜெபிச்சு, ஆண்டவரே நான் பண்ணது தப்பு, என்னை மன்னிச்சிருங்க, என் பாவத்தை விட்டு நான் நீங்கணும், நான் இந்த திருட்டு தொழில் செய்யக்கூடாது, நான் இந்த பொய் சொல்லக்கூடாது, நான் இந்த விபச்சாரம் பண்ணக்கூடாது, இந்த வேசித்தனம் பண்ணக்கூடாது, இந்த பொறாம இருக்கக்கூடாது, இந்த காரியங்கள் இருக்கக்கூடாது சொல்லி நம்ம கர்த்தர்கிட்ட போறது கிடையாது. இந்த வார்த்தை யார் சொல்றாங்களோ அவங்க கிட்ட போயிட்டு, ஐயா நான் இதை பண்ணிட்டேன், ஜெபம் பண்ணுங்க எனக்கு. ஏன் அவரு பண்ணதை ஆண்டவர் ஜெபம் கேட்பாரா? நம்ம பண்ண நம்மளே கேட்போம். தப்பு பண்றது நம்ம, பாவம் பண்றது நம்ம, ஆனா ஜெபம் பண்றது மட்டும் மத்தவங்க. ஏன் பாவத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இந்த கண்டிப்பு உணர்த்தை சொன்னாங்கன்னா நம்மளை குறை சொல்லிட்டு போயிடுவாங்க. சபை குறை சொல்லிச்சுன்னா சபையை விட்டு வேற சபைக்கு போயிடுவாங்க. எங்களுக்கு இந்த மாதிரி கண்டிப்பு உபதேசம் எல்லாம் வேணாம், எங்களுக்கு ஆசீர்வாதமும் அன்பு தான் வேணும். கர்த்தர் அன்பாவே இருக்கிறார், கர்த்தர் ஆசீர்வதிக்க தான் வந்திருக்கிறார். ஒரு கடிஞ்சி பேசினா சபையை விட்டு போறவங்க ஜனங்க இருக்கிறாங்க. இங்க இந்த சீமோன் பாத்தீங்கன்னா அந்த மாதிரிதான். நாலாவது பாயிண்ட் நம்ம பார்க்கும்போது மனம் திரும்புறது, பாவத்தை குறிச்ச மனம் திரும்பாத உணர்வு. நீங்க கூட யோசிச்சு பாருங்க, நிறைய பேருக்கு சினிமா ஸ்டேட்டஸ் போட்டிருப்பாங்க. நீங்க ஏதோ ஒரு ஆதங்கத்துல சொல்லுவீங்க, இந்த மாதிரி சினிமா ஸ்டேட்டஸ் போடாதீங்க சிஸ்டர். சில பேர் கேட்க மாட்டாங்க, சில பேர் கேட்பாங்க. கேட்காதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை பிளாக் பண்ணிட்டு அடுத்தது அவங்க கண்டினியூ பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களாம் கள்ள விசுவாசி. ஏன்னா நம்ம ஒரு பாவத்தை குறிச்சு சொல்லும் போது அந்த பாவத்தை குறிச்சு அவங்க விளர மாட்டாங்க, அதை மறுபடியும் மறுபடியும் செஞ்சு கொண்டே இருப்பாங்க. இங்க அடுத்து சீமோனும் அதான் பண்றாரு. அடுத்து 24ஆம் வசனம் வாசிங்களேன்.
அதற்கு சீமோன், நீங்கள் சொன்ன காரியங்களில் ஒன்றும் எனக்கு நேரிடாதபடிக்கு எனக்காக கர்த்தரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றான்.
ஓகே. என்ன எப்பா நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான், ஆனா நீ சொல்ற காரியம் எனக்கு ஒண்ணும் நடக்காதபடி நான் வேண்ட மாட்டேன், நீ வேண்டிக்கோ. எப்படி துணிகரம், பாவம் செய்யறோம், எப்பா நீ செய்யற பாவம், இந்த பாவத்தை நம்ம செய்யறோம்னு சொல்லி நம்ம சுட்டி காட்டுறோம். சுட்டி காட்டும் போது அதுக்கு சீமோனோட பதில் என்ன இருக்கு?
சரி சரி, நீ சொல்ற காரியெல்லாம் நடக்கக்கூடாது, நீ ஜெபம் பண்ணிக்கோ, ஏன்னா எனக்கு ஜெபம் பண்ண டைம் கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான். தான் செய்யற காரியங்கள் தவறுன்று சொல்லி ஒரு போதகர் நிமித்தமாவோ ஒரு சபையினோட விசுவாசிகள் நிமித்தமாக வார்த்தை வரும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா அதை அப்படியே மறுதளிச்சு, சரி சரி பரவாயில்ல எனக்கோசம் ஜெபம் பண்ணிக்கோ. இன்னைக்கு இந்த மாதிரி காரியங்கள் ஒரு பாவத்தை குடிச்சு மனம் திரும்புறது இல்லாம இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பாத்தீங்கன்னா கள்ள விசுவாசி. இன்னைக்கு நம்ம நிறைய பேரை பார்க்கலாம். இந்த மாதிரி கள்ள விசுவாசிகள் இருக்கும்போது இந்த கள்ள விசுவாசிகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சு ஒதுங்கி அவங்கள பார்க்காதபடி கர்த்தருடைய நோக்கத்தை மட்டும் பாருங்க. எப்பவுமே நம்ம மனுஷனை பார்த்தோன்னா, மனுஷனை பார்த்தா நம்ம சோர்வாயிடுவோம், கர்த்தருடைய நோக்கத்தை விட்டு விலகி போயிடுவோம். நம்ம மனுஷனை பார்க்காம கர்த்தரால அழைச்சார், நாளைக்கு கர்த்தருடைய வருகை வரும்போது நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம்னு சொல்லி தன்னைத்தானே நம்ம நியாயம் விசாரிச்சு ஒவ்வொரு நாளும் நம்ம ரட்சிக்கப்பட்டதுக்கான நோக்கம் என்ன, நம்ம இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டுட்டோமான்னு சொல்லி நம்ம அனுதினமும் ரட்சிக்கப்படணும். ஒரு சிலர் கேட்டா சொல்லுவாங்க, நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்டேன், நான் 15 வருஷத்துக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்டேன், நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி ரட்சிக்கப்பட்டேன். என்ன காரணம்? நிறைய பேர் வந்து ஞானஸ்நானம் எடுத்தாலே ரட்சிப்பு நினைக்கிறாங்க. ஞானஸ்நானம்ன்றது ரட்சிப்பு கிடையாது. ரட்சிப்புன்றது உள்ளான மனுஷன் மாறணும். இந்த உள்ளான மனுஷன் அனுதினமும் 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 மாறிக்கொண்டே இருக்கணும். இந்த காரியங்கள் அநேக பிள்ளைகள் செய்வது கிடையாது. கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நல்லா இருந்துச்சு.